தயவு. பாகம் ஏழு, பரமான்மபதி. நூல் பெயர் பரமான்மபதி, Universal Soul. நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அத்தியாயம் பிறவிகளின் உண்மை. பிறவிகளின் உண்மை, பாகம் ஒன்று. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பிறவிகளின் உண்மை, பாகம் ஒன்று. உயிர் உடம்பு, உயிர் உடம்பு இரண்டும் கூடி உள்வளர்ச்சி பெற்று உலகில் வெளிப்பட்டு விளங்குதலே பிறப்பாக கூறப்படுகின்றது. ஓர் ஆன்மாவில் திருவருளால் உயிர் விளக்கம் உண்டாகின்ற போதுதான் அவ்விளக்கம் விளங்குவதற்காகவே தக்க தேகம் ஒன்று வளர்த்து கொள்ளப்படுகின்றதாம். ஓர் ஆன்மாவில் திருவருளால் உயிர் விளக்கம் உண்டாகின்ற போதுதான் அவ்விளக்கம் விளங்குவதற்காகவே தக்க ஒரு தேகம் ஒன்று வளர்த்து கொள்ளப்படுகின்றதாம். உடல் வளர்ந்தோங்க உயிர் ஆதாரமாய் இருக்கின்றது. உயிர் விளங்க உடல் ஆதாரமாய் இருக்கின்றது. உடல் வளர்ந்தோங்க உயிர் ஆதாரமாய் இருக்கிறது. உயிர் விளங்க உடல் ஆதாரமாயிருக்கிறது. ஆகையால் இரண்டும் இணைந்தே ஒன்றுக்கொன்று துணை நின்று பயன் கொள்ளச் செய்கின்றதாம். அந்த பயன் யாதெனில் அறிவின் விளைவே ஆகும். அந்த பயன் யாதெனில் அறிவின் விளைவே ஆகும். இந்த அறிவு முதலில் கீழான பிறப்பு வடிவங்களில் புலன் உணர்வு மாத்திரமாய் அதன் அதன் சுபாவத்தன்மையாக விளைவு கொண்டிருக்கும். பின்பு மனித பிறப்புருவில் மனோ பகுத்தறிவாகத் தோன்றி வளர்ச்சி உறும். மனிதனில் இந்த பகுத்தறிவு வளர்ச்சிதான் இதுவரை நடைபெற்று வந்தது. இந்நிலையினின்றே கடவுள் உண்மையை, அவரது அருள் உண்மையை கண்டுகொள்ள முடிகின்றது இத்தருணம். அந்த உண்மையை பூரணமாக அறிந்து கொள்ளப்படாத காலத்திலேயே அது பலவாகிய மனோ கற்பனைகளால் அனுமானிக்கப்பட்டு பல பலவாக வர்ணிக்கப்பட்டு விட்டனவாம். அவைகளிலெல்லாம் உண்மையே கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. ஓரளவு உண்மை இருக்கின்றது. அதுவும் கற்பனை சூழலால் நன்கு மறைப்புண்டு கிடக்கின்றதாம். அப்படியே அனுமான பிரமாணத்தால் ஆண்டவர் உண்மை ஏகதேசம் அறிந்து கொள்ளப்பட்ட போதிலும் மெய்யன்பு காரியப்படாதிருந்ததால் அருள் உண்மை அனுபவப்படவில்லையாம். இந்த அருள் விளைவின் பொருட்டே அறிவு கொண்ட மனிதன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பிறந்து பிறந்து வாழ்ந்து கொண்டே உள்ளான். இது முக்கியம், மிக முக்கியம். அந்த கடவுள் உண்மையை பூரணமாக அறிந்து கொள்ளப்படாத காலத்திலே அது பலவாகிய மனோ கற்பனைகளால் அனுமானிக்கப்பட்டு பல பலவாக வர்ணிக்கப்பட்டு விட்டனவாம். அவைகளிலெல்லாம் உண்மையே கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. ஓரளவு உண்மை இருக்கின்றது. அதுவும் கற்பனை சூழலால் நன்கு மறைப்புண்டு கிடக்கின்றதாம். அப்படியே அனுமான பிரமாணத்தால் ஆண்டவர் உண்மை ஏகதேசம் அறிந்து கொள்ளப்பட்ட போதிலும் மெய்யன்பு காரியப்படாதிருந்ததால் அருள் உண்மை அனுபவப்படவில்லையாம். இந்த அருள் விளைவின் பொருட்டே அறிவு கொண்ட மனிதன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பிறந்து பிறந்து வாழ்ந்து கொண்டே உள்ளான். இதிலிருந்து ஒரு முடிவுக்கு வரலாம். கடவுள் அருள் உண்மையை தன்னுள் இயற்கையில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஓர் ஆன்மா தஞ்ஞானம், செல்ஃப் நாலேஜ் உற்று அந்த கடவுள் மய அருட்பெரும் வாழ்வு எய்தவே எல்லா பிறவிகளிலும் சென்று சென்று வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றதாக தெரிந்து கொள்ளுகின்றோம். தொல்லை பிறப்பு ஏன்? தொல்லை பிறப்பு ஏன்? துணை தலைப்பு.
கடவுள் அருட்பெரும் பதி ஆகவும் சர்வ ஜீவ தயாபரராகவும் கருணை வள்ளலாகவும் கூறப்படுகின்றாரே, அப்படிப்பட்டவர் இந்த மக்கள் இனத்தை ஏனோ வறுமை, நோய், பயம், கவலை, துன்பம், அழிவு முதலியவற்றால் கஷ்டப்படுத்துகின்றார் என்று கேட்கின்றார்கள் அறிவுடைய பலரும் கூட. உண்மையை உள்ளவாறு அறிந்து கொண்டால் அப்படி கேட்க மாட்டார்கள் அவர்கள். உலகில் பலவாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஆன்மாக்கள் இன்று ஏன் அப்படி கஷ்டப்படுகின்றார்கள்? ஏன் கடவுள் அருள் அவர்களுக்கு உதவுகின்றதில்லை போல் தோன்றுகின்றது? இவற்றை பற்றி சற்று ஆழ்ந்து விசாரிப்போம். ஒவ்வொரு ஆன்மாவிலும் அருட்பெரும் பதியே அகமிருந்து ஆள்கின்றார். அந்த அக ஆட்சிக்கு தகவே புறத்தும் சூழ்கின்றார். எல்லா வடிவாயும் எல்லா சக்தியாயும் எல்லா செயல்களாயும். ஆகவே ஒரு ஆன்மாவின் அகத்தே அருள் நிறைவோடு என்றும் நிலைத்து விளங்கிக் கொண்டும், ஒரு ஆன்மாவின் அகத்தே அருள் நிறைவோடு என்றும் நிலைத்து விளங்கிக் கொண்டும் அந்த அருள் உண்மை அனுபவம் வெளிப்பட புறநிலையில் சதா மாற்றங்களை உண்டு பண்ணி கொண்டும் இருக்கின்றார் நமது ஆண்டவர். ஒரு சொல்லாம் ஒரு சொல்லாம் ஓம் என்னும் ஆன்மாவுக்கு அகத்தில் அருட்பரம்பொருளாயும் புறத்தில் மாயா பிரபஞ்ச பொருளாயும் உள்ளார் நம் பதி. இதுவே ஓம் என்னும் சொல்லின் அகப்பொருள் புறப்பொருள் என்றும் அருட்பெரும் பதியின் இரு திருவடிகள் என்றும் கூறப்படுவதாம். ஆன்ம வடிவில் நின்றுதான் புறப்புலன் வாழ்வால் தொல்லை உலகில் இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றதும் அக அருள்நிலையில் ஆனந்த அனுபவம் பெறுகின்றதுமாய் உள்ளதாம். ஆன்ம வடிவினின்றுதான் புற புலன் வாழ்வால் தொல்லை உலகிலே இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றதும் மாறாக அக அருள்நிலையில் ஆனந்த அனுபவம் பெறுகின்றதுமாய் உள்ளதாம்.
அருள் அல்லது தயவு அருள் அல்லது தயவு விளங்காத புலபோக இச்சை அதிகரிப்பால் தான் புற உலக வாழ்வில் எல்லா துன்பங்களும் குறைகளும் நேருகின்றன. அருள் நாட்டமுண்டாகி உண்மை ஒழுக்கத்தில் ஓங்கும்போது அருள் நாட்டம் உண்டாகி உண்மை ஒழுக்கத்தில் ஓங்கும்போது திருவருள் ஆணையால் இன்பமான வாழ்வே சூழும். திருவருள் ஆணையால் இன்பமான வாழ்வே சூழும். இப்போதுள்ள தீமை ஒன்றும் சூழாது. ஆகையால் இன்று உலகில் கடவுள் கருணை விளங்க காணோம் என்றால் மனிதர்கள் கருணை ஒழுக்கம் பூண்டு நடக்கவில்லை என்பதே காரணமாம். கருணை ஒழுக்கம் ஓங்க ஓங்க உலகில் கள்ளமற்ற உள்ளமுடையார்கள் நிறைந்திட உண்மை சமதர்ம வாழ்வே எங்கும் விளங்குவதாம். மேலும் ஓர் ஆன்மா இயற்கையில் ஆணவம் என்னும் மூல மலமறைப்போடு இருக்கின்றதாம். அருள் அனுபவம் உறும்போது அந்த ஆணவமே பிரணவமாக விளங்க காண்போம். ஆ ஆ என்ற ஆன்மாவை சூழ்ந்திருக்கும் நவநிலை பேதமே அபக்குவத்தில் ஆணமாயும் ஆணவமாயும் பக்குவத்தில் பிரணவமாயும் இருக்கின்றதாம். உண்மையில் அருட்பெரும் பதியே அகம் புறம் முற்றும் நிரம்பி பூரணமாக சூழ்ந்திருக்கின்றார். இந்த அகத்திற்கும் புறத்திற்கும் இடைவெளி என்பது ஒன்றுமில்லை. அப்படி இருப்பது போல் தோற்றுவது அருட்பக்குவம் அடையாததே. மாயா திரைமறைப்பாக இருக்கின்றதாம். இந்த மறைப்பால் தான் புறத்தே உழல்கின்ற மனிதன் துன்பமே மிகுதியாக கண்டு வருந்துகின்றான். இத்துன்பங்களுக்கெல்லாம் தயா ஒழுக்கம் இன்மையே காரணம் என்று அறியாத மக்கள் விதி என்றும் கன்ம வினை என்றும் பாவ கிரக தோஷங்கள் என்றும் கூறிக்கொண்டு அவற்றை சரிகட்ட பல வகையான தந்திர மந்திர பரிகார வழிகளில் மிக பிரயாசைப்பட்டு முயன்று பார்க்கின்றார்கள். சிலர் வேதாந்திகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் தாம் சுத்த ஆன்மரு சொரூபி என்றும் தேகாதி பிரபஞ்சமெல்லாம் தமக்கு அந்நியமான மாயையே என்றும் அந்த மாயையின் செயலாக தோற்றுகின்ற சுக துக்க அனுபவங்கள் தமக்கு இல்லை என்றும் கூறிக்கொள்ளுகின்றார்கள். இதனால் மக்களினத்தின் துன்ப நிலை கண்டு சிறிதும் இரக்கப்படாது கடின சித்தர்களாயிருந்து அருள் அடையாது அழிந்து போகின்றார்கள். ஆன்மாவுக்கு பேரின்ப வாழ்வு நல்க அகம் புறமும் சூழ்ந்துள்ள அருட்பெரும்பதியின் உள்ளம் அறியாது அருள் வாழ்வு பெறாது போவது அறியாமையே ஆகும். ஒரு ஆன்மாவுக்கு அருள் அனுபவம் உண்டாக வழியாயிருப்பது உயிர் உடம்பே ஆகும். தயவோடு உயிர் உடம்பை காத்து ஜீவ உணர்வும் அறிவு விளக்கமும் குன்றாதிருக்கச் செய்வது ஜீவகாருண்ய செயலாகும். இதனால் கடவுள் கருணையே வெளிப்பட்டு துன்பமில்லா இன்பச் சூழலையே அமைத்து கொடுக்கும். அப்படி செய்யாது பற்றின்மையாலும் சகிப்புத்தன்மையாலும் வேறு தந்திரங்களாலும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுவதும் உபாய மார்க்கம். தன்னைத்தான் ஏமாற்றிக் கொள்ளுவதும் தலைவன் ஆணையை அறியாது புறக்கணித்தலுமாகும். ஜீவகாருண்ய முறையால் தான் ஆன்ம நிலையில் இருந்து கொண்டே தன் விளக்கம் குன்றாமலும் பிறருக்கு உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் செய்து கொண்டிருத்தலும் முறையாகும். இது முக்கியம், மிக மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். ஜீவகாருண்ய முறையால் தான் ஆன்ம நிலையில் இருந்து கொண்டே தன் விளக்கம் குன்றாமலும் பிறர்க்கு உயிர் விளக்கமும் அறிவிளக்கமும் செய்து கொண்டிருத்தலே முறையாகும். அப்படித்தான் கடவுளும் சுத்த தயவால் ஆண்மக்களுக்கு ஜீவ தேகாதி பிரபஞ்சத்தை எல்லாம் கொடுத்து இடையறாது விளக்கம் செய்து கொண்டே உள்ளார். சுத்த நிலையில் அவரே ஆக விளங்கும் நாமும் இயன்ற மட்டில் தயவு செய்து கொண்டிருத்தல் தான் இயற்கையாம். சுத்த நிலையில் அவரே ஆக விளங்கும் நாமும் இயன்ற மட்டில் தயவு செய்து கொண்டிருத்தல் இயற்கையாம். நமக்கு நிறை தயவு கிடைத்து அவரோடு அத்துவித நிலையில் சித்திக்கும் போது சுத்த தயா என்ப வடிவோடு திகழ்வோம்.
நமக்கு நிறை தயவு கிடைத்து அவரோடு அத்துவித நிலை சித்திக்கும் போது சுத்த தயா என்ப வடிவோடே திகழுவோம். மனித பிறப்பில் மூன்று நிலைகள். மனித பிறப்பில் மூன்று நிலைகள். உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு மூன்று நிலையான வாழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அம்மூன்றும் சேர்ந்தே முழுமையாகும். ஒன்று குறைந்தாலும் பயன் இல்லையாம். அருள் நிறைவின் கண் அம்மூன்றுமே முத்தேக சித்து நிலையாக திகழ்வதாம். அம்முன்னிலைகள் யாவையெனில் ஆன்மா, சுக்கும தேகம், தூல வடிவம். ஒன்று ஆன்மா, அதாவது காரண தேகம். இரண்டு சுக்கும தேகம். மூன்று தூல வடிவம் ஆகும். இவையே முடிவிலே ஞான பிரணவ சுத்த உருவாகி திகழும். அதாவது ஆன்மாவே ஞான தேகமாகவும் சுக்கும உயிர் வடிவமே பிரணவ தேகமாகும், புன்புலால் தூல உடம்பே சுத்த ஒளி உட உருவாகி விளங்கும். மனித பிறப்பு வாழ்வில்தான் மனித பிறப்பு வாழ்வில்தான் அருள் வளர் ஆன்மானுபவம் அடையப் பெறுவது. அது முன்னிலை கொண்டு தயா ஒழுக்கத்தோடு வாழ்வதால் ஏற்படும். இந்த தூளதேக வாழ்வில் நிகழ்கின்ற தவற்றால் தவறால் அபக்கு வசத்தால் அந்த தேகஹானி நேரிடுவதை அறிவோம். இது கடவுள் தயவு செயலே. கடவுள் சித்தம் நாம் அருட்பெரு நிலைக்கு ஏற வேண்டும் என்பதுதான். கடவுள் சித்தம் நாம் அருட்பெருநிலைக்கு ஏற வேண்டும் என்பதுதான். அப்படி ஏற தவறுந்தோறும் தவறுந்தோறும், இது முக்கியம், அப்படி ஏற தவறுந்தோறும் தவறும் தோறும் நம் பதி திருவுள்ளம் இறங்கி மேலும் மேலும் தக்க தேகபோக சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றார். அவைகளின் துணை கொண்டு நாமும் மேல்நிலைக்கு ஏறுகின்றோம். அடுத்து பிறப்பும் இறப்பும் எதற்கு? பிறப்பும் இறப்பும் எதற்கு?
இக்கேள்விக்குள் இருவிதமான கருத்துக்கள் அமைந்துள்ளன. ஒன்று பிறப்பும் மற்றொன்று இறப்பும் எந்த காரணத்திற்காக ஏற்பட்டுள்ளன என்பது. இரண்டாவதாக பிறப்பும் இறப்பும் ஆன்மாவுக்கா தேகத்திற்கா மற்ற எதற்கோ என்பதாம். முன் கருத்துப்படி பார்ப்போம். பிறப்பும் இறப்பும் இவ்வுலகத்தில் பண்டே தொட்டு நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. தோன்றின ஒவ்வொன்றும் மாற்றமடைவதும் கெட்டு அழிந்து போவதும் பின்னர் புதிய ஒன்று தோன்றுவதுமாகவே இருக்கின்றதாம். ஆகையால் இச்செயல் அருள் நியதியால் கடவுட்செயலாக என்றும் தடையுறாது நடந்து கொண்டே இருப்பதாய் அறிகின்றோம். நம் பரமபதியும் அவருடைய அருட்செயலும் நித்தியம். நம் பரமபதியும் அவருடைய அருட்செயலும் நித்தியம் என்பது மேலோர் கருத்து. இந்த அருட்பெரும் செயல் புரிந்து கொண்டுள்ளது அந்த அருட்பேருண்மை வெளிப்பட்டு விளங்குவதற்கே ஆகும். ஆண்டவர் ஆடும் ஆண்டவர் ஆடும் அருள் நடனமாகவும் இதனை அணிந்து கூறுவர். இந்த ஆனந்த நடன ரகசியம் வெளிப்படத்தான் ஆன்மாவின் மீது ஜீவ தேகங்களின் வரவு போக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது என தெளிவுறுவோம். இந்த ஆனந்த நடன ரகசியம் வெளிப்படத்தான் ஆன்மாவின் மீது ஜீவ தேகங்களின் வரவு போக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது என தெளிவுறுவோம். ஆன்மாவுக்கு இப்படி தடைபடாத தேகத் தோற்றமும் மறைவும் நேர்ந்துதான் முடிவில் ஆனந்த அருட்ஜோதி வடிவம் சித்திப்பதாக அறிகின்றோம். ஆகவே பிறப்பு இறப்பு எதற்கு என்ற வினாவிற்கு முடிவில் முடிவில் நித்தியானந்த கடவுள் நிலை பெறுவதற்கே என்று விடை கூறலாம். முடிவில் நித்தியானந்த கடவுள் நிலை பெறுவதற்கே என்று விடை கூறலாம். இனி இரண்டாம் கருத்தை நோக்குவோம். தேகம்தான் கருவில் உருவாகி பிறக்கின்றது, இறப்புற்று மண்ணில் மறைகின்றது. ஆகையால் தேகத்திற்கே பிறப்பு இறப்பு என்று கூறுவர். இது சரியே.
ஆனால் ஆனால் இந்த தேகமே உண்மை மனித நிலை அல்ல என்பது பாமர மக்கள் அறிகின்றது இல்லை. ஆகையால் ஒருவனுடைய தேக தோற்றமும் மறைவுமே அவனுடைய பிறப்பும் இறப்புமாக கொல்லப்பட்டு விடுகின்றன. இது தவறே. இதனால் பலவிதமான கருத்து குழப்பங்கள் நேர்ந்து வீண் வாத விவாதங்களுக்கு இடம் ஏற்பட்டுள்ளனவாம். ஆகையால் இந்த விஷயத்தை நன்கு தெளிவுபடுத்திக் கொள்வது சால சிறந்ததாம். இனி விஷயத்திற்கு வருவோம். ஆன்மா கடவுள் வண்ணமான ஒன்று. ஆன்மா கடவுள் வண்ணமான ஒன்று. அது நித்தியமானது. அதற்கு பிறப்பாகிய படைக்கப்படலும் இறப்பாகிய அழிக்கப்படலும் கிடையாது என்பது உண்மையா. அப்படிப்பட்ட நித்திய ஆன்மா அப்படிப்பட்ட நித்திய ஆன்மாவில் மறைந்து கிடக்கின்ற அருட்பெரும் கடவுள் விளக்கம் வெளிப்பட வேண்டியே அந்த ஆன்மாவில் கடவுள் கருணை செயல் நிகழ்ந்து கொண்டுள்ளதாம். அப்படிப்பட்ட நித்திய ஆன்மாவில் மறைந்து கிடக்கின்ற அருட்பெரும் கடவுள் விளக்கம் வெளிப்பட வேண்டியே அந்த ஆன்மாவில் கடவுள் கருணை செயல் நிகழ்ந்து கொண்டுள்ளதாம் சதா காலம். இச்செயல் நிகழ்ச்சியே அந்த ஆன்மாவின் மீது தேகம் ஒவ்வொன்றாக தோன்றுவதும் மறைவதுமாக உள்ளதாம். இவைகளே பிறப்பு இறப்பாக மொழியப்படுகின்றன. எனவே ஆன்மாவே மனிதனின் உண்மை வடிவம் என்றும், ஆன்மாவே மனிதனின் உண்மை வடிவம் என்றும், அது ஒரு உடலை ஏற்று பிறப்பதாயும் அதனை விட்டு இறப்பதாயும் கொள்ள வேண்டும். ஈதறியாது பிறவா இரவா ஆன்மாவுக்கு பிறப்பும் இறப்பும் எப்படி உண்டாம் என்று கூறுதல் அறியாமை. மேலும் தேகத்தையே ஒருவனின் மெய்யுருவாய் கருதி கொண்டு இறந்து போனவன் மறுபடியும் எப்படி இன்னொரு பிறப்பும் எடு இன்னொரு பிறப்பு எடுப்பான் என்று கூறுதலும் அறியாமையே ஆகும். இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று ஆன்மாவும் உயிரென விளங்கும் ஜீவ சுவாச காற்றும் ஒன்று அல்ல. ஆன்மாவும் உயிரென விளங்கும் ஜீவ சுவாச காற்றும் ஒன்றல்ல. ஆன்மாவிலிருந்து ஜீவசக்தி காரியப்பட்டு புறக்காற்றை உச்சுவாச நிச்சுவாசமாக கொண்டுள்ளதாம். அந்த ஜீவசக்தி உள்ளொடுங்கினால் உயிர்ப்பும் நீங்கிவிடும், பிராணன் போய்விட்டதாக கூறப்படும். அநேகமாக இந்த உயிர் நீங்கிவிட்டால் மறுபடியும் உண்டாவதில்லை. இந்த கருத்தை விளக்கவே முட்டையிலிருந்து வெளிப்பட்ட பறவை குஞ்சு உட்புகுவதில்லை, கறந்தபால் முளை புகுவதில்லை, கடைந்த வெண்ணெய் மோர் புகுவதில்லை, வீழ்ந்த காய் மரத்தில் இணைவதில்லை என்றெல்லாம் உதாரணம் காட்டப்படும். இந்த உதாரணங்கள் உண்மை ஆகலாம். ஆனால் ஆனால் நம் ஆன்ம சம்பந்தப்பட்ட உயிருக்கு சில விசேஷ சக்தியும் உண்டு என்று அறிய வேண்டும். ஓர் ஒரு சந்தர்ப்பத்தில் ஆன்மாவில் ஒடுங்கின உயிர் முற்றும் ஒழிந்தே போய்விடாமல் ஏதோ ஒரு காரணத்தால் மறுபடியும் மலர்ச்சியுறுவதும் உண்டு. அப்போது மறுபடியும் உயிர்ப்பு இயக்கம் உண்டாகி விடுகின்றது. இறந்தவர் பிழைத்து விட்டதாக தோன்றுகிறது. இவ்வண்ணம் இறந்தார் உயிர் பெற்று எழுதல் விசேஷ சித்து காரணமாகவும் நிகழலாம். இப்படி இறந்தவர் உயிர்த்தெழுந்து விட்டால் மட்டும் போதாது, நிலையான நல்லின்ப வாழ்வு வந்து விடுவது இல்லையாம். அப்படி உயிர்த்தெழுந்தவர்களும் மறுபடியும் இறந்தே போவது நிச்சயம். ஐம்பூதங்களால் உருவான தேகம் ஐம்பூதங்களால் உருவான தேகம் சிதைந்து கரைந்து அந்த பூதங்களாகவே அருகி போவதும் இயற்கையே. இந்த நிலையற்ற உடல் வாழ்வையும் இதில் நிகழ்கின்ற தயா உண்மை விளங்காத சம்பவங்களையும் ஆதாரமாய்க் கொண்டு பெரிய பெரிய வரலாறுகளையும் சரிதங்களையும் கதைகளையும் வரைந்து வரைந்து குவிக்கின்றதால் பெரு நன்மை உண்டாகுமோ? உண்மை அறிந்த நம்மனோர் இவற்றிற்கு மதிப்பு கொடுத்ததில்லை. ஆன்மாவே மனிதனின் உண்மை வடிவமாய் உள்ளது. ஆன்மாவே மனிதனின் உண்மை வடிவமாய் உள்ளது. அது இந்த தேகத்தில் வாழ்கின்ற காலையிலே புலன் இன்பத்தில் மயங்கி கழித்திருந்த நிலையை மதிக்காது விட்டு தஞ்ஞானம் பெற்று தயை விளங்க வாழ்ந்த வரலாற்றை மட்டும் பரோபகார நிமித்தம் வெளியிடல் நன்றாம். ஒருவருடைய தோற்றமும் மறைவும் அந்த ஆன்மாவின் விளக்கத்திற்கு வழங்கப்பட்டிருந்த கால எல்லையாக கொண்டு அதில் நிகழ்ந்த தயவு காரியத்தை போற்றிக் கொண்டு அந்தயவை நம்மில் வளர்த்து பூரணப்படுத்துதல் தான் நமது கடமையும் திருவருள் ஆணையும் ஆகும். மற்றபடி உண்மையை பற்றாது புற வடிவை மட்டும் மனத்தில் இருத்தி கொண்டு புலன் வழி பற்றி ஒழுகினால் பெருநலம் விளையாது, அழிந்து கெடவே நேரும். மற்றபடி உண்மையை பற்றாது, அக உண்மையை பற்றாது புற வடிவை மட்டும் மனத்தில் இருத்தி கொண்டு புலன் வழி பற்றி ஒழுகினால் பெருநலம் விளையாது, முடிவில் அழிந்து கெடவே நேரும். உண்மை பிறப்பு, உண்மை பிறப்பு. இந்த உண்மை பிறப்பு என்ற தலைப்பை வரும் கருத்துக்களை அடுத்த அத்தியா அத்தியாயத்தில் பார்ப்போம். தயவு.